மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிப்போம். ஆ அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, ஆ
நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு
நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே,
உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான்.
எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களில் ஒருவராகிய பேதுரு இயேசு கிறிஸ்துவிட்ட போய் கேட்கிறாரு, எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தோமே, எங்களுக்கு எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு அன்பா கேட்கிறேன், நீங்க எத்தனை பேர் ஜெபத்துல கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு என்னையா கிடைக்கும்? சபைக்கு வந்தா என்ன கிடைக்கும்? ஆராதனைக்கு வந்தா என்ன கிடைக்கும்? ஜெப கூட்டத்துக்கு போனா என்ன கிடைக்கும்? ஏன்னா அந்த உலகம் ஒண்ணு நம்ம செஞ்சோம்னா ஏதாவது நமக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க? தெரியாத மாதிரியே பாக்குறீங்களே. நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சா நமக்கு என்ன வேணும்? ஏதாவது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஆனா பேதுரு இதை அப்பவே கேட்டிருக்கிறார், அப்பவே கேட்டிருக்கிறார், எல்லாத்தையும் விட்டவன் எங்களுக்கு என்னையா கிடைக்கும்? அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நூறத்தனையா நான் கொடுப்பேன். அல்லேலூயா. நூறத்தனையா மட்டும் இல்ல, நித்திய ஜீவனை நீங்கள் என்ன செய்வீங்க? நித்திய ஜீவனை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? எத்தனை பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? அப்படிங்கிற மாத்திரம் நல்லா கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லிருங்க. ஆமே. நம்ம எல்லாரும் எதுக்கு பிரயாசப்படுறோம்? எப்படியாவது அந்த நித்திய ஜீவனை என்ன செஞ்சிடணும், நான் பெற்றணும். ஆமே. அதுக்கு தான் இந்த பிரயாசம், அதுக்கு தான் இந்த இந்த பாடு, அதுக்கு தான் இந்த உலகத்துல நாம வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளா நாம என்ன செய்யறோம், இப்படி கூடி ஆராதிக்கிறோம். இல்லைன்னா நமக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய அலுவல் இருக்கு, நிறைய சடங்கு இருக்கு, நிறைய சம்பிரதாயம் இருக்கு, நிறைய நிகழ்ச்சி இருக்கு. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கணும். எதுக்கு? எனக்கு அந்த நித்திய ஜீவன் எப்படியாவது வேணும். இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நூறத்தனையா பெற்றுக்கொள்வீங்க. ஆமே. எப்போ அழகா சொல்றாரு, மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக சிங்காசனங்களின் மேல் ஊழியக்காரர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லாம போனாலும் மறுமையில் ஆண்டவர் வச்சிருக்கிறார், பெரிய ஸ்தானத்தை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்து மகிமை. இன்னும் ஆண்டவர் சொல்றார், என் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வான். எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் ஒரு வார்த்தையை சொல்றார், ஆகிலும் ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இந்த அனுபவத்துக்குள்ள வந்துருவாங்க. ஆமே. சரி, இன்னைக்கு என்ன செய்தி அப்படிங்கிறத நிறைய பேர் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. என்ன தலைப்புனே தெரியல. பாஸ்டர் இந்த பக்கம் ஒன்று பிடிக்கிறாரு, அந்த பக்கம் ஒன்று பிடிக்கிறாரு, அங்க ஒன்று பிடிக்கிறாரு, எதை தலைப்பா போட? கிறிஸ்துவினால் நமக்கு கிடைப்பது என்ன? கிறிஸ்துவினால் நமக்கு கிடைப்பது என்ன? பேதுரு கேட்டது போல இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் கேட்க சொன்னோம்னா நம்ம கேட்போமா கேட்க மாட்டோமா? சொல்லுங்களேன், கேட்போமா கேட்க மாட்டோமா? சொல்லுங்க. நான் இவ்வளவு நாள் ஆண்டவர் ஆராய்ச்சிருக்கேனே, எனக்கு என்ன கிடைச்சிச்சு? நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம சொல்லுவோம், அவருக்கு கண் இருக்கோ, காது இருக்கோ, மூக்கு இருக்கோ, வாய் இருக்கோ, ஒண்ணுமே கிடையாது. என்னத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறாரு? ஒன்னையும் விசாரிக்க மாட்டேக்காரு, ஒன்னையும் ஆண்டவர் செய்ய மாட்டேக்காரு. அது எப்படி செய்யாம இருப்பாரு? சொல்லுங்க, எப்படி செய்யாம இருப்பாரு? அவர் செய்யறதை நம்ம பார்க்கல, அதுதான் உண்மை. அல்லேலூயா. ஆமா, உலக பிரகாரமாய் இருக்கிற ஒரு தகப்பனும் தாயுமாய் இருக்கிற நம்ம நம்ம பிள்ளைகளை எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற விஷயத்துல கருத்தா இருக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய பரம தகப்பன் நம்முடைய நிலைமைகளை சரியாய் புரிந்திருக்கிறவ நமக்கு செய்யாமல் இருப்பது எப்படி? எப்படி? அல்லேலூயா. கவனிக்கீங்களா? ஸ்தோத்திரம். கிறிஸ்துவினால் எனக்கு கிடைப்பது என்ன? உடனே அப்ப நீங்க சொல்லுவீங்க, அதான் வாசிட்டோம்ல வாஸ்டர், நூறத்தனையானது, அப்புறம் நித்திய ஜீவன், செய்தி முடிஞ்சிருச்சுல, பிறகு இதுல என்ன இருக்கு? இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. கிறிஸ்துவினால் நமக்கு கிடைக்கக்கூடிய காரியம் நிறைய இருக்கு. அதை ஒரு கிறிஸ்தவனா இது வரைக்கும் நம்ம உணர்ந்து கொள்ளனா இன்னைக்கு அதை கேட்கும் போது உணர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமே. மத்தவங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்குங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? உலகத்துல இருக்கவங்களுக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம் இருந்துகிட்டே இருக்கு, இருந்துகிட்டே இருக்கு. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆண்டவர் அந்த வித்தியாசத்தை ரட்சித்த நாள்ல இருந்து கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அதை ஆண்டவர் காட்டிக்கிட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. காட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
எல்லார் வீட்டிலையும் தரித்திரம்னா நம்ம வீட்டுல தரித்திரத்தை ஆண்டவர் அனுமதிக்கலையே. ஏன் ஏன் அனுமதிக்கல? எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் வேதனைப்படுறாங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் வேதனை இருந்தாலும் அந்த வேதனையிலையும் உங்களை என்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர் அனுமதிக்கிறாரே. ஐயே, அது உலகத்துல இருக்கவங்களுக்கு இல்லையே, அவங்களுக்கு அது இல்லையேன்னு ஏங்குறாங்க. அதனாலதான் அவன் குடிக்கிறான், வெறிக்கிறான், சினிமா பார்க்கறான், இன்னும் என்னெல்லாமோ பண்றான். ஆனா உங்களை அவருடைய சமூகத்துல கொண்டு வந்து மகிழ பண்றாரு. அந்த காயத்தை ஆண்டவர் மருந்து போட்டு ஆத்துறாரு. மகனே மகளே நீ காயப்பட்டியோ அப்படின்னு விசாரிக்கிறாரு. அந்த விசாரிப்பு அவங்களுக்கு இல்ல, உங்களுக்கு எனக்கு இருக்கு. அப்படி சொல்ல போனா நிறைய கிடைக்கு கிறிஸ்துவினால் கிடைக்கிற காரியம். ஒரு மூன்று காரியங்களை உங்களோடு நான் பேச விரும்புறேன். தேவனுடைய நாமத்து மகிமை உண்டாகட்டும். முதலாவது ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தை திருப்பிக்கோங்க. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தை திருப்பிக்கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஐம்பத்தி ஏழாம் ஆ வாசிங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். முதல்ல என்ன கிடைக்கும் சொல்லுங்க? இதுதானே பஸ். நான் வேற என்னமோ நினைச்சேன். ஜெயம் அப்படிங்கிறது சாதாரணமான வார்த்தை கிடையாது. நீதிமொழிகளை சொல்றாரு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ எங்கிருந்து வரும்? ஜெயமோ குதிரைகிட்ட இருந்து வராது, குதிரை மேல உட்கார்ந்து இருக்கிறவரால் வராது, கர்த்தரால வரும். ஆமென் சொல்லுங்க. அப்போ எதுக்கு வேல்யூ? எதுக்கு வேல்யூ சொல்லுங்க? ஆமா, ஜெயம் எங்க இருந்து வருதோ அதுக்கு தான் வேல்யூ. இன்னைக்கு அழகா இந்த கொரிந்தியர் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே யாருக்கு? நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். முதலாவது கிறிஸ்துவினால நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த உலகத்துல ஜெயம் உள்ள ஜீவியத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஏன் தெரியுமா? அவர் ஜெயம் உள்ள கர்த்தர். மரணத்தையும் பாதாளத்தையும் அவர் என்ன செய்தாரு? ஜெயித்தார். ஆமென், அல்லேலூயா. நீங்க கல்லறையை பார்க்கும்போது என்ன யோசிப்பீங்க? நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். கல்லறையை பார்க்கும்போது என்னத்தை யோசிப்பீங்க? நிறைய பேருடைய மைண்ட் வாசனா அப்சர்வ் பண்ணி சொல்றேன். எங்க அப்பாவை நினைப்பேன், எங்க அம்மாவை நினைப்பேன், எங்க பாட்டியை நினைப்பேன், எங்க வீட்டில் ரொம்ப பிரியமா இருந்தவங்களாம் நினைப்பேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா என்னத்தை நினைக்கணும் தெரியுமா? இந்த கல்லறைக்குள் நான் ஆராதிக்கிறவர் இல்லை. அல்லேலூயா. இந்த கல்லறை என் ஆண்டவரை அடைத்து வைக்க முடியவில்லை. இயேசு உயிர்த்தெழுந்தார்.
யோசித்திருக்கீங்களா? என்னைக்கா யோசித்திருக்கீங்களா? ஏன்னா அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தார். ஹல்லேலூயா. யாரையா பார்த்திருக்கோமா? பார்த்திருக்கோமா? ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவினால் எனக்கு கிடைக்கிற முதல் காரியம் என்னன்னா ஜெயம். என்னது ஜெயம் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பேர் சொல்றீங்க. வார்த்தையை தான் கேட்கிறோம் பாஸ்டர், வாழ்க்கையில இல்லையே. வார்த்தையை கேட்டா அப்படியே சூப்பரா இருக்கு, திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ட மாதிரி ஆஹா ஜெயம் அப்படிங்கும் போது சூப்பரா இருக்குங்கிறோம். இல்ல, வாழ்க்கையில் நாம அதை சுதந்திரிக்கணும். ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு ஆண்டவர்ட்ட உரிமையோட கேட்கணும், கிறிஸ்துவினால் எனக்கு கிடைக்கிறது ஜெயம் உண்டு, கிறிஸ்துவினால் எனக்கு ஜெயம் உண்டு. அந்த ஜெயத்தை நான் பெற்றுக்கொண்டு நான் சொல்லணும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு நான் சொல்லணும். எதுலலாம் நமக்கு ஜெயம் வேணும்? நமக்கு தானே தெரியும். நமக்கு எதுல ஜெயம் வேணுங்கிறது யாருக்கு தான் தெரியும்? நமக்கு தான் தெரியும். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு தான் தெரியும் எதுலலாம் ஜெயம் வேணும், எதுலலாம் ஜெயம் அவசியமா இருக்கு, எதுக்கெல்லாம் நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஜெயம் பெற முடியாம நீங்க தள்ளாடிக்கிட்டு இருக்கீங்க, அதை எல்லாத்தையும் ஆண்டவர் சுட்டி காட்டி சொல்றாரு. அதுல உங்களுக்கு ஜெயம் வேணும், அதை கர்த்தர் கொடுக்கிறார். ஜெயத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த நாட்கள்ல ஒரு காரியத்தை நான் ஒரு செய்தியை படித்தேன். அது என்ன ரொம்ப ஸ்தோத்திரம், என்ன யோசிக்க வச்சுச்சு. என்ன அப்படின்னா ஸ்தோத்திரம், ஒரு டாக்டருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும், அதை நீங்க அதை யோசிக்கணும். ஒரு டாக்டருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த உலகத்துல எல்லாரும் நோயாளியா இருக்கணும். என்னது உலகத்துல? அப்படின்னா தான் டாக்டருக்கு வேல்யூ. ரெண்டாவது ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதை நான் படிச்சுட்டு அதை நம்ம கட்டாயம் என்ன செய்யணும்னா அடிக்கடி சிந்திக்கணும். ஸ்தோத்திரம். ஒரு வக்கீலுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, எல்லாரும் எப்படி இருக்கணும்? பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் கோர்ட்டுக்கு என்ன செய்வாங்க, வருவாங்க. நான் இது சொல்றது உண்மையா பொய்யா? ஆ? ஸ்தோத்திரம். ஒரு போலீஸோட எதிர்பார்ப்பு என்னன்னா, எல்லாரும் எப்படி இருக்கணும்? கிரிமினலா இருக்கணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு வேலை. அப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனு. அல்லேலூயா சொல்லுங்க. டாக்டருக்கு எல்லாரும் பேஷண்டா இருக்கணும். ஒரு வக்கீலுக்கு எல்லாரும் பிரச்சனை பண்றவங்களா இருக்கணும். ஒரு ஸ்தோத்திரம். போலீஸுக்கு எல்லாரும் கிரிமினலா இருக்கணும். ஒரு திருடனுக்கு என்ன தெரியுமா, எல்லாரும் வசதியா இருக்கணும். அவனுடைய எண்ணத்தை பாருங்க. ஒரு திருடனுக்கு எல்லாரும் வசதியா இருக்கணும், நிம்மதியா தூங்கணும்.
எதுக்கு சொல்லுங்க பாப்போம். அப்பனா தான் அந்த வீட்டில் போய் என்ன செய்ய முடியும்? திருட முடியும். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட பேசுற ஒரு காரியம், என்னத்தை எதிர்பார்ப்பார் ஆண்டவர்? உங்ககிட்ட ஏன்டி ஆண்டவர் என்ன எதிர்பார்ப்பார்? நான் நம்புறேன், நான் ஒரு ஜெயமுள்ள ஜீவியம் வாழணும். ராமன் சொல்லுங்க. ஆண்டோடைய எதிர்பார்ப்பு என்ன? என்னுடைய ரத்தத்தால கழுவப்பட்ட என் பிள்ளைகள் எப்போதும் எப்படி இருக்கணும்? இந்த பூமியில ஜெயமுள்ளவர்களா இருக்கணும். ஜெயமுள்ள ஜீவியத்தை அவங்க நிலைநாட்டணும். என் பிள்ளைகள் என்ற காரியத்தை அவங்க எப்போது என்ன செய்யணும்? உறுதிப்படுத்தணும். நான் உங்கள்கிட்ட அன்பா கேட்கிறேன், தேவனுடைய வார்த்தையால தொட போடும் போது நம்முடைய உள்ளத்துல ஒரு உருகிற ஒரு சூழ்நிலை உருவாகுதுல்ல? நம்மளை அறியாமலே கண்ணீர் வடிக்கிறோம்ல, நம்மளை அறியாமலே ஆண்டவருடைய சமூகத்துல சரண்டர் பண்றோம்ல. ஆண்டவரே, நீங்க விரும்புறதை நான் உணர்றேன், நான் அப்படி வாழணும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நான் பைபிள் காலேஜில் படிக்கும்போது பாஸ்டர் ஆல்வின் தாமஸ் அவருடைய ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கான்செப்ட் நடத்துவார். நீங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஃப்ரீடம் அப்படின்னு ஒரு பெரிய கான்செப்ட் நடத்தி யூத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள நல்ல ஒர்ஷிப்புகளை நடத்தி அவங்கள அர்ப்பணிக்க வச்சு நிறைய பேர் தேவ சமூகத்தில் தன்னை ஒப்பு கொடுத்து அப்படி ஆண்டவரை ஆராதிப்பாங்க. அதை நான் நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் அதை வீடியோவில் அதை வெளியிடுவாங்க. அதை நான் ஆர்வமாக அதை வாங்கி போட்டு எத்தனை நாள் பார்த்துருக்கிறேன். பார்த்துட்டு நான் யோசிச்சது என்னன்னா, எத்தனை வாலிபர்கள் ஒப்பு கொடுக்குறாங்க, எத்தனை வாலிபர்கள் தங்களை சரண்டர் பண்றாங்க. அவங்கள போய் யாரும் ஃபோக்கஸ் பண்ணல, யாரும் அவங்கள போய் ஃபோர்ஸ் பண்ணல. ஆனா அவங்க ஒப்பு கொடுக்கறதுடைய முழு நோக்கம் என்னன்னா, நான் ஆண்டவருக்கு பிரியமா என்ன செய்யணும்? வாழணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அது என்னதை குறிக்குதுன்னா, ஒரு ஜெயத்தை அவங்க தொடங்குறாங்க. கிறிஸ்துவுக்குள் ஒரு ஜெயத்தை என்ன செய்யறாங்க? தொடங்குறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. உங்க ஜெப ஜீவியத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆவிக்குரிய காரியத்துல எதுலலாம் நீங்க தோற்றுக்கிட்டே இருக்கீங்களோ, ஜெயத்தை உங்களால பார்க்க முடியலையோ, இன்னைக்கு ஆண்டவர் திட்டமா சொல்றாரு, ஜெயத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். அவர் வெளிப்பட்டதுடைய முழு நோக்கமே உங்களுக்கும் எனக்கும் அந்த ஜெயத்தை உரிமையோட உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கும்படியாக இயேசு மரணத்தையும் பாதாளத்தையும் சத்துருவையும் பொல்லாங்கனையும் வஞ்சிக்கிறவனையும் அவர் ஜெயித்தாரானால் அவருடைய பிள்ளையாகிய நீங்களும் நானும் ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. ஜெயத்தை அவரால் நாம் பெறுகிறோம். வேதத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு,
இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு
ஆ இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே
நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே.
முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. எவ்வளவு அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
அடுத்து சொல்றாரு, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதரானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமையானாலும் நிகர்காலங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் தேவனுடைய அன்பை விட்டு. அப்போ ஒரு ஜெயம் நமக்கு ஆண்டவர் தர்றாரு. அந்த ஜெயம் எதன் வாயிலா வருதுன்னா கிறிஸ்துவின் அன்பினால் அந்த ஜெயம் நமக்குள்ள வருகிறது. ஒரு சோர்ஸ், ஒரு வழிமுறை, ஒரு வே எதன் மூலமா வருதுன்னா ஜெயம் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அந்த ஜெயத்தை எப்படி நமக்குள்ள ஆண்டவர் கடத்துறாரு, எப்படி அந்த ஜெயத்தை நமக்குள்ள உள்ள புகுத்துறாருன்னா கிறிஸ்துவின் அன்பினாலே. அதான் சொல்லப்பட்டிருக்கு, நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோமே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நிறைய கார்ட்டூன்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னா, நான் ஒரு கார்ட்டூன் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராக் இருக்கு. ரெண்டு ட்ராக்ல ரெண்டு பேர் ஓடிக்கிட்டே இருக்காங்க. நல்லா கவனிக்கணும், ரெண்டு பேர் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் முன்ன போறாரு. முன்ன போனோடனே ரெண்டாவது ஓடுற ஆள் என்ன பண்ணாருன்னா முன்னால பார்க்காம ஓடுறவரை பார்த்தாரு. நல்லா கவனிக்கணும், நான் சொல்றது நல்லா கவனிக்கணும். ரெண்டு பேர் ட்ராக்ல ஓடுறாங்க, வெற்றியா தோல்வியாங்கிற நிலைமையில ஓடிட்டு இருக்காங்க. இந்த சைடுல இருக்கிறவர் வேகமா ஓடனோடனே முன்ன போறாரு. முன்ன போறத பார்த்த இந்த நபர் என்ன பண்றாருன்னா முன்ன பார்த்து ஓடாம அவரை பார்க்கிறாரு, அவரை பார்க்கிறாரு. அவரை பார்த்தோன்னே என்னாச்சு, இவரும் ஓடுறாரு. ஆனா என்ன நடந்துச்சுன்னா அடுத்து ஒரு பெரிய பள்ளம் இருக்கிறத யார் கவனிக்கல? இவர் கவனிக்கல. ஏன்னா இவருடைய பார்வை எங்க இருந்துச்சு? அவர் மேல இருந்துச்சு. அதனால என்னாச்சு, பள்ளத்துல அவரை பார்த்தனால விழுந்துட்டாரு. அவரு தாண்டி குதிச்சு ஓடிட்டார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக பிரகாரமா இருக்கிற எந்த ஒரு மனுஷனுடைய மேலையும் நம்முடைய போக்கஸ் போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அவருடைய அன்பை வெளிப்படுத்தி அநேக நேரத்தில் நம்மோடு பேசிட்டு இருக்கிறார். என் அன்பை பாரு, என் அன்பை பாரு, உன் மேல வச்சிருக்கிற அக்கறையை பாரு, நான் உன் மேல வச்சிருக்கிற அந்த உண்மையான அன்பின் துவத்தை நீ பாரு, நீ பார்த்தன்னா அந்த உலகத்தை நீ ஜெயிக்கலாம். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவரால ஜெயிக்க முடியாத ஒன்று இருக்கா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ஆண்டவரால ஜெயிக்க முடியாத ஒண்ணு ஒண்ணும் கிடையாது. எல்லாமே அவரால பாசிபிள். அப்படி இருக்கும்போது எனக்கு ஜெயம் தூரமானது அல்ல. ஆமென் சொல்லுங்க. கிறிஸ்து எனக்குள் இருப்பதினால், கிறிஸ்துவோடு கூட நான் இருப்பதினால் அந்த ஜெயம் எனக்கும் பாசிபிள். ஆமே. இனி உங்க வாயில என்ன வரக்கூடாது? எனக்கு ஒரு ஜெயமுள்ள ஜீவியம் இல்லை அப்படின்னு ஒரு தாட்டை இன்னொருத்தரிடத்தை போய் நாம சொல்ல கூடாது. ஆமே. இன்னொரு இடத்துல போய் நம்ம புலம்ப கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்ல, கிறிஸ்துவினால் நமக்கு என்ன இருக்கு? ஜெயம் இருக்கிறது.
ஆமே, ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சில நேரங்களில் நம்மளுடைய சிருஷ்டிப்பையே நாம் அநேக நேரத்தில் சந்தேகப்படுறோம். என்ன ஒரு பிறப்பு, எப்படி எப்படி சொல்லுங்க, என்ன ஒரு ஒரு என்ன ஒரு பிறப்பு, இப்படி ஒரு உலகத்துல நம்ம பிறக்கணுமா, இப்படி ஒரு இடத்துல நம்ம பிறக்கணுமா, இப்படி நம்ம பிறந்து இப்படி வேதனைப்படணுமா அப்படின்னு நம்ம நம்முடைய சிருஷ்டிப்பையே நம்ம என்ன செய்யறோம்? கொச்சப்படுத்துறோம்ல, கலங்கப்படுத்துறோம்ல. ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை என்ன செய்யும்? ஜெயிக்கும், ஜெயிக்கும். ஆமே. கிறிஸ்துவினால் தான் நம்ம அந்த ஜெயத்தை என்ன செய்யறோம்? பிரகடனப்படுத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க. இனி நீங்க சொல்லணும், நான் யாரால பிறந்தவன் சொல்லுங்க, நான் யாரால பிறந்தவன்? நான் தேவனால் பிறந்தவன். ஆமே, நான் தேவனால் பிறந்தவன். தேவன் என்ன இந்த உலகத்துல என்ன செஞ்சாரு? பிறக்க வச்சார். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம தைரியமா சொல்லணும், கிறிஸ்துவினால் எனக்கு பிறப்புல என்ன இருக்கு? பிறப்புல என்ன இருக்கு? ஜெயம் இருக்கு. பிறப்புல இருந்து எனக்கு ஜெயம் இருக்கு. அல்லேலூயா. ஆமே. இன்னொரு வார்த்தை சொல்லணும், என் இறப்புலையும் சொல்லுங்க, என் இறப்புலையும் ஜெயம் உண்டு. ஆமேன்னு சொல்லுங்க. அதுல கலக்கமே வரக்கூடாது. என் இறப்புலையும் என்ன உண்டு? ஜெயம் உண்டு. எதை ஜெயிக்கணும்? சாவும் போது எப்படி ஜெபம், எப்படி ஜெபம் பண்ணா ஸ்தோத்திரம், அவ்வளவுதான். என்ன செஞ்சிடணும்? ஆ, ஆண்டவர் இடத்துக்கு போயிடணும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிறப்புல ஜெயம்னா நான் இறப்புலையும் ஜெயம்தான். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அந்த திறவுகோல் எங்க வந்துருச்சுன்னா அப்பாட்ட வந்துருச்சு. ஹல்லேலூயா. அப்பா கைக்கு வந்துட்டு, அப்பாவுடைய பிள்ளைனா எனக்கு அந்த ஜெயத்தை என்ன செய்வாரு? திறந்து என்னை பிரவேசிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்க ஜெபத்தில் அதிகமா சொல்லுங்க, நான் பிறப்புலையும் ஜெயம்தான், என் இறப்புலையும் ஜெயம்தான். கிறிஸ்துவினால் எனக்கு கிடைச்ச ஜெயத்தை என் இறப்புலையும் என் சொந்த பந்தமெல்லாம் பார்க்கணும், என் சபையார் பார்க்கணும், என் குடும்பத்தில் உள்ளவங்க பார்க்கணும், என் பிள்ளைகள் பார்க்கணும். ஆமே. என் ஜெயம் என்னைக்குமே என் ஆண்டவரால் கிடைச்சதுன்னு சந்ததி சந்ததி சொல்லணும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்தை மகிமை உண்டாகிறார். அப்போ முதலாவது கிறிஸ்துவினால் நமக்கு கிடைக்கிறது என்ன? ஜெயம். ஆமே. திரும்பவும் உங்களோட நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எதை நீங்க இழந்து போயிருக்கீங்களோ அதுல ஒரு ஜெயத்தை கர்த்தர் நிச்சயமா தருகிறார், நிச்சயமா தருகிறார். தேவனுடைய பிள்ளைகளா அந்த ஜெயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பெறும்படி உங்களுக்கு இந்த வசனத்தின் மூலம் திட்டமாய் பேசுகிறார்.